அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அயோத்தியில் ஜனவரி இருபத்தி இரண்டு அன்று ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டு வருகின்றன. கும்பாபிஷேகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குழந்தை ராமர் திருமேனியை பிரதிஷ்டை செய்ய உள்ளார். இதற்காக பிரதமர் மோடி பதினோரு நாட்கள் சிறப்பு விரதம் மேற்கொண்டுள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள், திரைப்பட பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க அழைக்கப்பட்டுள்ளார். இது குறித்து வெளியிடப்பட்ட செய்தியில், தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்காவை விஸ்வ ஹிந்து பரிஷத் அகில பாரத இணைச் செயலர் P M Nagarajan, R S S மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை சார்பாக ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பிதழையும் ஸ்ரீராமருக்கு பூஜை செய்த அக்ஷதையையும் அளித்தனர். அவரும் பக்தியுடன் அதனை பெற்றுக்கொண்டு விரைவில் தரிசனம் செய்ய வருவதாக தெரிவித்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.